நேயர்களுக்கு இனிய வணக்கம். பேச்சால் அனைவரையும் கவரும் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம் நேயர்களே. வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிவிட்டு வீடியோ பதிவுக்குள் செல்லலாம். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசிக்கார நேயர்கள்னு எடுத்துக்கிட்டா வெகுளித்தனமானவங்க, ஆனால் பேச்சால அனைவரையும் கவரக்கூடியவங்க, குழந்த மாதிரி மனசுடையவங்க, சூதுவாது என்னன்னே தெரியாது, நெளிவு சுழிவுகள் தெரியாது. வெகுளித்தனமான வெகுளித்து நலத்தினாலேயே மத்தவங்க இவங்கள எளிமையா ஏமாத்திட்டு போயிருவாங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆபத்தா இருக்குதுங்க. நீங்க நல்லவனு, இவன் நல்லவன் அவன் கெட்டவன், இவங்க கூட பேசலாம் அவங்க கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவு தெரியாத காரணத்தினாலேயே மத்தவன் உங்களை ஏமாத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கண்ணீர் சிந்தி தத்தளிச்சு கொண்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய கண்ணீருக்கு எல்லாம் துடைக்கிறதுக்கு காலம் வந்துருச்சுங்க. தை ஒண்ணுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே பொற்காலமா மாற போகுதுங்க. மிகவும் சிறந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. மகரம் ராசிக்கார நேர்களே, தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய குட் நியூஸ லிஸ்ட் போட்டு கொண்டு வந்திருக்கங்க. ஒன்னொன்னா என்னன்னு பார்க்கலாமாங்க. முதலாவது குட் நியூஸ், நீங்க புதிதாக நண்பர்களை சந்திக்க போறீங்க. அது உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுதுங்க. ரெண்டாவது குட் நியூஸ், புதுதா தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில லாபம் பல மடங்காக போகுதுங்க. மூணாவது குட் நியூஸ், திருமணம் ஆகாம கோவில் கோவிலா அலைஞ்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கும் துணை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. நாலாவது குட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடனில்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அஞ்சாவது குட் நியூஸ், நீங்க எதனால் வரைக்கும் யார பிரிஞ்சுட்டேன் யார பார்க்க முடியலன்னு தவிச்சீங்களோ அவங்களே உங்களோட கரத்தை வந்து கோர்க்க வந்துட்டாங்க. ஆறாவது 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 குட் நியூஸ், குழந்தை இல்லாம இதனால் வரைக்கும் நீங்க வேண்டாத கடவுள் இல்ல, போகாத கோயில் இல்ல, குழந்தை இல்லைன்னு தவிச்சிங்களா? உங்களுக்கு குழந்தை முருகரே குழந்தையா வந்து பறக்க போறாருங்க. ஏழாவது குட் நியூஸ், உங்களுக்கு கோர்ட்டு கேஸ்னு வழக்குனால சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீ வரக்கூடிய காலத்துல உங்களுக்கான வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவோட முடிவுக்கு வருங்க. எட்டாவது குட் நியூஸ், உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. ஒன்பதாவது குட் நியூஸ், ஷேர் மார்க்கெட் துறையின் மூலம் உங்களுக்கு லாபம் பல மடங்காக போகுதுங்க.
பத்தாவது குட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. என்னம்மா பத்து நல்லது மட்டும்தான் நடக்குமா, இதுக்கு மேல நல்லதே நடக்காதா அப்படின்னு சொல்றீங்களா? நிச்சயம் இல்லைங்க. இன்னும் பலவிதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. உங்களுக்கு பிடித்த நபர்கள், உங்களை பிரிந்த நபர்கள் எல்லாம் உங்களை வந்து சேர போறாங்க. உங்களை உற்றார் உறவினர்கள் எல்லாம் மதிப்பும் மரியாதையோடையும் நடத்த போறாங்க. நீங்க உங்க சொந்த ஊரிலேயே உங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி சந்தோஷமா வாழ போறீங்க. உங்கள் இல்லத்துல ஏதாவது சுப செலவுகள் அதிகரிக்குங்க. குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல், காது குத்துதல், மொட்டையடித்தல், இது மாதிரி நல்ல காரியங்கள் நடக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எது இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. தடங்கள் வந்து வந்து அந்த தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாமையே போயிருந்திருக்கும். இனி வரும் காலகட்டத்தில் கண்டிப்பா அந்த தொழிலை தொடங்குங்க. கண்டிப்பா அந்த தொழில்ல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். முருகர் உங்களுக்கு துணை இருப்பாருங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு வாழ்க்கையில் இன்பமழை பொழிய போகுது. மகரம் ராசிக்கார நேயர்களே, தை ஒண்ணுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. நீங்க தொழில் செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளாம் நீங்கி நிம்மதியா பணியிடத்துல வேலை செய்ய போறீங்க. இதனால் வரைக்கும் கிடப்புல தடங்கள்ல கிடந்த வேலைகள், நீங்கள் திட்டம் தீட்டி வச்ச செயல்கள் எல்லாமே நடைமுறைப்படுத்த போறீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆலோசனையுடன் முக்கிய முடிவை எடு எடுக்க போறீங்க. குடும்பத்துல அமைதியாவும் சந்தோஷமாவும் வாழ போறீங்க. வீண் வதந்தி, வீண் வம்பு இரண்டு இரண்டும் வராம பார்த்து கொள்ளது அவசியங்க. தேவையில்லாம உங்க பேரை கெடுக்கணும்னு நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்குங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தை ஒண்ணுக்கு பிறகு சிலருக்கு பல், அடி வயிறு சம்பந்தமான உபாதைகள் தோன்றி மருத்துவ செலவுகள் உருவாகும். முருகரை வணங்கிக் கொள்ளுங்கள், எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு அறிஞ்சு அதை சாப்பிடுங்க. தேவையில்லாமல் எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை அதிக அளவில் சாப்பிடாதீங்க நேயர்களே. கடினமாக உழைத்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினாவே போதும். இந்த தை ஒண்ணுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுதுங்க. நீங்களே மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வாழ்க்கைய கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிறாருங்க. இந்த வாழ்க்கைய பயன்படுத்தி கொண்டு நீங்க வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க.
பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் காணாம போயிருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க மத்தவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு கடனுக்கு கடனுக்கு வட்டி தர முடியாம கஷ்டப்பட்ட காலங்கள் போய் நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுக்கற மாதிரி மாற போறீங்க. உங்கள் கையில போதுமான அளவு பணம் குவிய போகுதுங்க. சந்தோஷமா இன்பமா கடனில்லாத வாழ்க்கையே வாழ போறீங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதிக கவனம் தேவைங்க. இதை பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு ஒண்ணுக்கு நாலு விச யோசனை பண்ணிட்டு தான் நீங்க ஒரு தொழில்ல முதலீடு போடணும். அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவங்க தொழில் பண்றாங்க, இவங்க தொழில் பண்றாங்கன்னு நீங்க தொழில குதிக்க கூடாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கன்னு எடுத்துக்கிட்டா தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு உத்தியோகஸ்தர்கள் நல்ல முன்னேற்றங்களை காணப்போகிறீர்கள். பணவரவு நன்றாக இருக்க போகிறது. திட்டமிட்ட வேலைகளை உடனுக்குடன் முடிக்கும் ஆற்றலை பெற போறீங்க. திட்டம் தீட்டி வச்சிருப்பீங்க, அந்த வேலையை செய்யக்கூடிய நேரத்துல செய்ய வேண்டிய காலத்துல சரியா செஞ்சு முடிப்பீங்க. ஆற்றலை நீங்க பெற்றிருக்கிறீங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருக்கிறீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு குறைவா இருந்தாலும் அத அந்த குறைவான ஆதரவை பயன்படுத்தி வெளிப்படையா நடந்துக்குவீங்க. மேலும் உங்களின் கோரிக்கைகளை சற்று தாமதமா தான் பரிசீலிக்கப்படும். அவரோட தொடர்பு கம்மியா இருக்குங்காட்டி உங்களுடைய ஆலோசனை எல்லாம் மெதுவாதான் ஆகும். இருந்தாலும் நிதானமா பணியாற்றி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க. மற்றபடி அலுவலக ரீதியான பயணங்கள் அனுகூலமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். முருகரை வணங்கி எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் அந்த காரியத்துல வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மென்மேலும் நல்லது அதிகரிக்க இந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னா நல்லது மிகவும் அதிகரிக்கும். உங்கள் வீட்டின் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு வரும் பக்தர்களுக்கு உணவு வழங்குங்கள். சிவனை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தும் காணல் நீராய் கரைந்து போகும். உங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை கடவுள் தாங்கும் சக்தியை தருவார். இன்பத்தை பல நூறு மடங்கு அதிகரித்து தருவார். முருகரையும் சிவபெருமானையும் வணங்குங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வியாபாரிகள்னு எடுத்துக்கிட்டா தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு வியாபாரிகள் இந்த ஆண்டில் எதிர்பார்த்த லாபத்தை காண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கங்க. அதெல்லாம் பொய்யுங்க. நான் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு இந்த வருஷம் வியாபாரத்துல பல மடங்கு லாபம் அதிகரிக்க போகுது. தீயவர்கள் யாரு?
கெட்டவங்க யாரு நல்லவங்க யாருன்னு தெரிஞ்சு நீங்க பழக போறீங்க. கெட்டவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி நல்ல நண்பர்களோட பழகி வாழ்க்கையில முன்னேற போறீங்க. போட்டிகள் நியாயமற்றாக இரு நியாயமற்றதாக இருக்கும் என்பதால் வியாபாரத்தில் கூடுதல் விழிப்புணர்ச்சியோட நீங்க இருப்பீங்க. கூட்டாளிகள் உங்கள் முடிவுகளை அவமதிச்சாங்கன்னா அதை நீங்க பொறுத்துக்குங்க. ஒரு இடத்துல பொறுத்து பொறுத்தான் பூமி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. பொறுமையா இருந்து பாருங்க, எல்லா காரியத்தையும் நம்ம எளிமையா சாதிச்சுட்டு போயிடலாம். இதனால அவர்களின் ரகசியங்களை நீங்க எந்த ஒரு ரகசியத்தையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. கூட்டாளியா இருந்தாலும் பகிர்ந்துக்காதீங்க. மற்றபடி கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு நல்லமாக தாங்க இருக்கும். லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. அடுத்ததா பெண்மணிங்கன்னு எடுத்துக்கிட்டா, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. முருகா, என்னோட வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் என் அப்பா அம்மா வீட்டுல இருந்தேன். இப்ப திருமணமாகி எனக்கு கணவர், அவருக்கு மாமியார் மாமனார்னு ஒரு வீடு. எனக்கு எதுதான் நிரந்தரமான வீடு? அப்பா வீடா இல்ல கணவன் வீடா? எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வீடு இல்லையா அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கீங்களா பெண்மணிகளே? உங்க கவலையை விடுங்க. ரெண்டு வீட்லயும் உங்களுக்கு உரிமை உரிக்கதாங்க செய்யும். பெத்த வீட்டுல திருமணம் பண்ணி கொடுத்துட்டா பொண்ணு நல்லா இருப்பான்னு நினைச்சுதான் பண்ணி தராங்க. என்னங்க பண்றது? கால சூழ்நிலையினால நீங்க இது நாள் வரைக்கும் படக்கூடாத கஷ்டங்களையும் படக்கூடாத துன்பங்களையும் பட்டுட்டீங்க. அது அந்த அளவுக்கு கொடுமையை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. உங்க கணவர் உங்க நீங்க உங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்காம மாமியாரோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்படின்னு உங்களை எரிஞ்செரிஞ்சு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்றது? அம்மா வீட்டுக்கு போனா அப்பா அம்மா சங்கடப்படுவாங்க. நம்மள வந்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நம்மளால உயிரை சாக கூட முடியாது, செத்தா இந்த பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது செத்துருச்சு அப்படின்றவாங்க. நம்ம தாய் தந்தை ரொம்ப வேதனைப்படுவாங்க. இந்த வாழ்க்கையை இப்படியே தான் வாழணும், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, முருகா நீயாவது என் வாழ்க்கைய மாத்துப்பா அப்படின்னு கதறி இருப்பீங்க. அவர் மாத்தக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்கள் கணவரும் உங்கள் கண மாமியாரும் உங்களுடைய குணத்தை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டி மகிழ்ச்சியாக வாழ போறாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகரை வணங்கியதற்கு பலன் கிடைத்து விட்டது பெண்மணிகளே. நன்றி, வணக்கம்.
போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததா குடும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகரம் ராசிக்கார நேயர்களே, குடும்பத்தினரிடம் இனிமையான பயணங்கள், நீங்க நினைச்சு நினைக்கிற இடத்துக்கு பயணம் செய்வீங்க. இது நாள் வரைக்கும் வேலை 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 வேலைன்னே இருந்தீங்க. நீ வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்காகவும் உங்களோட சந்தோஷத்துக்காகவும் வாழ போறீங்க. உங்க குடும்பத்தோட சுற்றுலா பயணங்கள் செல்ல போறீங்க.
ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை நடைமுறைப்படுத்தி முன்னே முன்னேற்றம் எப்படி அடையிறது வாழ்க்கையிலங்கிறதுக்கான ஒரு திட்டம் தீட்ட போறீங்க. வீடு வீடு பராமரிக்க பராமரிக்கணும்னு முடிவு பண்ணியிருந்திருப்பீங்க. இதனால் வரைக்கும் தடங்கள் ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுதுங்க. ஒரு வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடமாற்றம் அமைய போகுதுங்க. வாகனங்கள் பழுது பார்க்கும் செலவுகள் வந்து உண்டாகும். கொஞ்சம் வாகனத்துக்கு மட்டும் பத்திரமா பாத்துக்குங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களின் விமர்சனம்.
தேதிக்கு பிறகு மகரம் ராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அரசியல்வாதிகள் பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காணப்போகிறீர்கள். கட்சி மேலிடத்தின் பாராட்டுகளை பெறப்போகிறீர்கள். இதனால் உங்களை புதிய பதவிகள் தேடி வரும். எதிரிகள் உங்களிடம் அடங்கி நடப்பார்கள். மக்களின் ஆதரவு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைத்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். கலைத்திரையில் பிறந்த மகரம் ராசிக்கார நேர்களே, தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு கலைத்துறையில் இருக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் போகிறது. இதனால் உங்கள் பெயரும் புகழும் உயரப் போகிறது. உங்களின் திறமைகள் பளிச்சிடும். சக கலைஞர்களுடன் ஒற்றுமையாக பழகப் போகிறீர்கள். இதனால் வரைக்கும் யார் கூட பேசணும் பேசக்கூடாதுன்னு தயக்கத்தோடவே பயனிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில இனி எல்லார் கூடயும் சந்தோஷமா பேசி சந்தோஷமா இருக்க போறீங்க. புதிய வாகனங்களின் சேர்க்கை உருவாக போகிறது. அனாவசிய பயணங்களை செய்ய வேண்டாம். சிறந்த சாதனையை படைத்து பாராட்டுக்களையும் விருதுகளையும் பெறப் போகிறீர்கள். மனம் ஆன்மீக வழியில் நாட்டம் அதிகமாக போகிறது. மாணவ செல்வங்களுக்கு தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் கல்வியில் நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். இதுநாள் வரை உங்களை படிக்கவில்லை, நல்ல மதிப்பெண் பெறவில்லை என்று உங்கள் தாய் தந்தை உங்கள் உங்களை மற்ற மாணவர்களோடு ஒப்பிட்டு உங்களை பேசியிருப்பார்கள். இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அழாத நாட்கள் இல்லை. குழந்தைகள் செல்வங்களே, இனி வரும் காலகட்டத்தில் நீங்கள் நன்ற நல்ல முறையில் படித்து நல்ல மதிப்பெண் பெறப்போகிறீர்கள். இதனால் வரை நீங்கள் படிக்காம இல்லைங்க, படிச்சுட்டே இருப்பீங்க. ஆனா மதிப்பெண் வராது, படிச்சதெல்லாம் மறந்து போயிரும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் படித்தது அனைத்தையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறப்போகிறீர்கள். உங்கள் கல்வியில் நல்ல விதத்தில் முன்னேற்றம் காணப்போகிறது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.